நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் EPS 95 பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPS 95 பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கிகள் சார்ந்த என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும், குறிப்பாக ஓய்வு பெற்ற பின் பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குமா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் உங்கள் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெறலாம். மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறை CPPS மூலம் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் EPFO ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் EPS தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி, எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்து பெற முடியும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் 1995ற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறையான CPPS முன்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் EPFவின் மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்தனர். புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் CPPS அமலாக்கத்தால் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். EPFOவின் உதவி ஆணையரின் கூற்றுப்படி தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு EPFO மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் 3 முதல் 4 வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும்போது EPFOவுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்கில் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். இருப்பினும் CPPS அமைக்கப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும். இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சமர்ப்பிப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர்கள் தங்கள் ஆவணங்களின் குறிப்பிட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும். இது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது கிளையை மாற்றினால் அல்லது மாறினால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் CPPS ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை PPO ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதிய விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவு மிச்சமாகும் என்றும் EPFO நம்புகிறது. EPS ஓய்வூதியத்திற்கான தகுதி: ஊழியர் EPFOவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் 10 வருட சேவை முடித்திருக்க வேண்டும். அவர் 58 வயதை எட்டியிருக்க வேண்டும். 50 வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது EPSஐ திரும்ப பெறலாம். அவர் தனது ஓய்வூதியத்தை 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம். 60 வயது வரை நீட்டிக்க முடியும். இதற்கு பிறகு அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் 4% கூடுதல் ஓய்வூதியமும் கிடைக்கும். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் பதிவு வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.